மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
ஆஹா ஆஹா ஆஹா, பேஷ் பேஷ். அடடடடடடடடா, எல்லாத்துக்கும் மந்திரம் இருக்குடா. ஐயோ, வசியம் பண்ண மந்திரம் இருக்கு, எதிரிகளை விரட்ட மந்திரம் இருக்கு, கை கால் விளங்காம போறதுக்கு மந்திரம் இருக்கு, ரத்தம் கக்கறதுக்கு மந்திரம் இருக்கு, இப்படி எல்லாத்துக்கும் விளக்கமா மந்திரம் இருக்குடா.
குருவே, ஒரு ஏசி மிஷினையும் ஏர் கூலர் மிஷினையும் வர வைக்கிற மாதிரி ஏதாச்சும் மந்திரம் இருக்கா?
எதுக்குடா?
இல்ல, சம்மர் சீசன்ல ஹீட் அதிகமா இருக்குது, ஏசி இல்லாம எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஓங்கி குத்தனா இன்னும் நீ குள்ளமாயிடுவ. திமிரு இருக்கலாம்டா. இது உனக்கு டூ மச்சா தெரியல?
அவனை விடுங்க, அவன் பொடி பையன். அதான் மந்திர புத்தகம் கிடைச்சிருச்சுல, பெருசா மூசாவை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்க, இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லையே.
அடே ஹாஜி, மந்திரத்தை எப்ப பயன்படுத்தணும்னு அதுக்கு ஒரு கால நேரம் இருக்குடா. எதை எங்க எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு தெரியும். அதனால ஏற்படுற விளைவுகள் என்னங்கிறதே எனக்கு தெரியும்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியாது, எப்ப தர்மடி வாங்குவீங்கன்னு.
என்னடா இது?
குருஜி, நாங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. மூசா விஷயத்துல தலையிடாதீங்க. ஒதுங்கி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
குருஜி, இந்த யானை குட்டிகளை நம்பி நீங்க ஆத்துல இறங்காதீங்க, அப்புறம் நீங்க கரையேற முடியாது.
இந்த பயலுங்க ரொம்ப பயமுறுத்துறானுங்களே.
மாயாஜி, யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம்.
பயமா எனக்கா? இந்த மாயாவை பயமுறுத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும்.
அதாவது ஒரு குழந்தை கூட உங்களை பயமுறுத்தும், அப்படிதானே?
டேய், வாய கலராத, சாபம் விட்டுருவேன். ஹாஜி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் அந்த மூசாவை எப்படியாவது இங்க கொண்டு வந்துடணும்.
அது எங்களால முடியாது.
ஏன் முடியாது?
அது உங்களால தான் முடியும்னு சொல்றோம். நீங்க அந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா காரியத்தை கச்சிதமா முடிச்சிடலாம்.
நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஏன் மாயாஜி?
அவரால யாருக்கிட்டயோ தர்மடி வாங்க முடியாது.
சும்மா ரகுலா. ஹாஜி, உனக்கு ஒரு மந்திரத்தை நான் காதுல சொல்றேன். அந்த மந்திரத்தை மூசா தூங்கும் போது அவன் காதுல நீ சொல்லணும். அவன் அப்படியே மயங்கிடுவான். அவனை லபக்குன்னு தூக்கிட்டு இங்க வந்துரு. அவங்கிட்ட இருந்த சக்தியெல்லாம் எப்படி வாங்குறதுன்னு நான் பாத்துக்கிறேன்.
உங்களை நம்பித்தான் நாங்க ஒரு பெரிய காரியத்துல இறங்குறோம். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்.
யாம் இருக்க பயமேன்.
நீங்க இருப்பீங்க, அவங்க இருப்பாங்களா?
ஏய், போட்டனா
அப்ப இன்னைக்கு ராத்திரியே மூசாவை தூக்கிட்டு வந்துடுறோம்.
அது.
அவங்கிட்ட சொல்ல வேண்டிய மந்திரத்தை என் காதுல சொல்லுங்க.
என்ன குரு, அடையார் ஆலமரம் வேரோட சாஞ்ச மாதிரி சாஞ்சிட்டானே, இவனுக்கு என்னாச்சு?
நான் அவன் காதுல சொன்னது மயக்கம் தரும் மந்திரம், அதனால அவன் மயங்கி விழுந்துட்டான்.
மயக்கம் தந்த மாயா, மயக்கம் தந்த மாயா.
பரவாயில்ல பரவாயில்ல, போதும் போதும், நிறுத்துங்க.
சரி, இப்ப யார் அங்க போய் மந்திரம் சொல்லுவா?
இன்னும் 2 மணி நேரத்துல இவனுக்கு மயக்கம் தெளிஞ்சிடும். இதுக்கப்புறம் அவன் அங்க போய் அந்த மந்திரத்தை சொல்லுவான், காரியம் கச்சிதமா முடிஞ்சிடும்.
சரி, இதுல ஏதாவது தப்பு நடந்தா?
16வது நாள் காரியம் உங்களுக்கு நான் பண்ணிடுவேன். போட்டேனா?
அப்பா, இமயமலையை தாண்ட வேண்டியதா இருக்கு. முதல்ல ரத்தம் கக்க வைக்கிற மந்திரத்தை கத்துக்கணும்.
விட்டா நீங்க எல்லாம் மந்திரவாதியாலான்னு பாக்குறீங்களா?
ஆஹா மூசா, நீ சூப்பர் டீ மாஸ்டர் ஆயிட்டடா. என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு உனக்கு? என் டீயை சாப்பிட்டுட்டு இந்த டேஸ்டுக்காகவே ஒன்ன தூக்கி எனக்கு கொடுக்க போறாங்க பாரேன்.
அப்பா, டேய் டீ ரெடியாடா?
ஆ ready sir.
அப்புறம் ஏன்டா கொடுத்து எழுப்பல?
நான் வந்து உங்களை ஹெல்ப்லாம் தான் நினைச்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க சார்.
என்னத்த எழுப்ப நினைச்சேன் கிழப்ப நினைச்சேன்னுக்கிட்டு.
இந்த வாய்ச்சவடாளுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேலையில சுறுசுறுப்பு தான் காணோம்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? இந்த டீயை ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உலகமே சுறுசுறுப்பா சுத்தும் சார்.
அப்படின்னா எங்க ரெண்டு பேரையும் சோம்பேறி பசங்கன்னு சொல்றியா?
சாச்சா, அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார்.
அதானே பார்த்தேன், பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். ஏன்டா நல்லா இருக்குதா?
நல்லா இருந்தா துப்பு வேணாடா.
ஓ டேய், அதெல்லாம் சாம்பார்ல தானே இருக்கும்.
உப்பு காரம் எதுவுமே இல்லடா. அட்லீஸ்ட் ஸ்வீட்டாவது இருக்க வேணாமா?
அது சரிதான்.
காலங்காத்தால கசப்பா இருந்தா இன்னைக்கு போற இடமெல்லாம் கசப்பா இருக்காது. என்ன?
ஏன்டா இந்த டீயை குடிச்சா உலகம் சுறுசுறுப்பா சுத்துமாடா? தூக்கி போட்டு மிச்சுன்னா சட்னி ஆயிடுவேன் ராஸ்கா. என்னடா முறப்பு? நீ சாதாரணமா சொல்லியிருந்தீன்னா எனக்கு இந்த கோவம் வந்திருக்காது. உலகத்தை இழுத்து இல்ல, அதனாலதான் இந்த கோவமே எனக்கு வந்துச்சு.
சரி உர்றா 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 உர்றா.
எத்தனை உர்றா வர்றா?
சரி உர்றா. டே பல்ல விளக்கிட்டு போய் நாயர்களை டீ குடிப்போம்டா.
ஏன் பல்லு விளக்கெல்லாம் கொடுக்க மாட்டானா அவன்?
அந்த நாதாரியா ஒரு வாரம் பல்லு விளக்காம தானே இருக்கான்.
சரி,
டேய் வாஷ் பண்ணிட்டு வந்து சேர்றான்.
பீச்சு போடுவேன் பீச்சு.
பால் வடியும் முகத்துல டீ வடிய விட்டுட்டு போறானுங்களே.
பரவாயில்ல, சமயம் வரும்போது எனக்கும் பதில் சொல்ல தெரியும்.
மூசா, நீ இப்ப நினைச்சா கூட அவங்கள அடிச்சிட்டு வெளியில போயிடலாம்.
வேணாம், தன்னைத்தான் காக்கிங் சினங்காக்க காவாக்க தன்னையே கொல்லும் சினம்.
திருக்குறளா? பேஷ் பேஷ். தொடர்ந்து நீ கஷ்டப்பட என்னோட ஆசீர்வாதம்.
டீலேந்து சர்க்கரையை எடுத்தது உன் வேலை தானே?
கரெக்ட். ஆனா இது அவங்களுக்கும் தெரியாது. தெரிஞ்ச உன்னால சொல்லவும் முடியாது. சூப்பர்ல.
நீ என்னதான் செக்கு வச்சாலும் நான் ஜெயிப்பேன்.
ஒன்னு சொல்லவா?
சொல்லு.
கலக்குற மச்சி.
அசிங்கம், அவமானம்.
எனக்கு ரத்தம் கொதிக்குது.
பிபி ஏற போகுதுடா.
டேய் சும்மாரா, விளையாடாத. எனக்கு வர கோர்ட்டுக்கு அது தெரிஞ்சா நான் பண்ணிருக்க மாட்டேனா?
என்ன பண்ண போற?
டேய், இந்த குருவுக்கு அறிவே இல்லடா. மூசாவை கொண்டு வர பொறுப்பை போய் போய் அந்த தடியங்க கிட்டே ஒப்படைக்கணும்.
டேய், நம்மளோட சர்வீஸ குரு கொஞ்சம் கூட மதிக்கலடா. அதுக்காக நம்ம குருவோட உருவப்படத்தை எரிச்சு நான் எதிர்ப்பு தெரிவிக்க போறேன்டா.
டேய், இதுக்குதான் கண்ட கண்ட அரசியல் பத்திரிகைலாம் படிக்க கூடாதுங்கிறது. புத்தி எப்படி போகுது பாரு.
சரி சரி சரி, நமக்குள்ள சண்டை வேண்டாம். அந்த ஆஜி காஜிய மூசாவை கடத்த விடாம தடுத்து அவங்க மூஞ்சியில கரிய பூசணும்.
ஏற்கனவே அவங்க மூஞ்சில கறி பூசிக்குது, அதுல நீ வேற பூசணுமா?
டேய், கறி பூசணும்னா அதுக்கு 10 கிலோ தேவைப்படும். அதுக்கெல்லாம் காசு வேஸ்ட் பண்ணாத.
டேய், என்னோட கோவத்தை பத்தி அந்த ஆஜி காஜிக்கு தெரியாது. நசுக்கிடுவேன் நசுக்கி.
நாம தனிப்பட்ட முறையில எல்லோரும் வீரர்கள் தான். ஆனா ஆஜி காஜியை அழிக்கணும்னா நாம எல்லோரும் ஒண்ணு சேரணும்.
ஆமா, அந்த யானைப்படையை எதிர்த்து நம்ம காலாட்படையா மோதணும்.
டேய், அவங்கள்ட்ட நேருக்கு நேரா மோத முடியாது. அப்படி மோதனா ரோடு ரோலர் கீழே மாட்டின எலி மாதிரி வச்சு அப்படியே நசுக்கிடுவாங்க. மறைமுகமா தான் மோதணும்.
எப்படி?
அத நான் சொல்றேன். நாம ஆளுக்கு ஒரு கட்டையா எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு தடியன்களும் இன்னைக்கு ராத்திரி மூசாவை கடத்த போறப்போ நாம அவங்க பின்னாடியே போய் கட்டையால அவங்க மண்டையில ஒரே போடா போடணும்.
ஓகே, ஓகே.
கரெக்ட். நாம போடுற போடல அவங்க மாயா மூசாவை சுத்தமா மறந்துடணும்.
அவங்க மட்டும் இன்னைக்கு மூசாவை கொண்டு வரலன்னு வச்சுக்கிய, குரு அவங்கள சேர்க்கவே மாட்டாரு.
நாம சொல்றதுதான் சட்டம்.
ஆஜி காஜி துடிக்கிறது மீசை.
டேய், உனக்கு மீசையே இல்லை, எங்கடா துடிக்குது?
சரி விட்றா. துடிக்கிறது என் ரத்தம், வெடிக்கிறது என் இதயம். ஆஹா,
ஆமா, பெரிய PS Veerappa நினைப்பு மனசுல.
டேய், வாய மூடுறா.
அவன் தலையை தட்டுறா.
இந்த மாதிரி வாயை திறந்த இன்னொரு வாட்டி அதுக்கப்புறம் உன் தலையில தட்டவே மாட்டேன்.
டேய், இப்படி அடிக்கடி வாயை திறந்துட்டு இருக்காரா, அப்புறம் பொறாகரா முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிட போகுது.
சரி சரி, சிரிச்சது போதும். அவனுங்களை ஒழிச்சிட்டு அப்புறமா சிரிப்போம். வாங்கடா.
வாங்க வாங்க, பாத்திர வேண்டியதான்.
வாங்க போலாம்.
இந்தா நாயரே, இந்தா.
போன் விட்டு ஹார்லிக்ஸ் ஏதாவது சாப்பிடுவோமா?
மனம் போல சொல்லு.
நாயர், வீட்டில் எல்லாரும் ஜபிக்குமா?
தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
சரி, வீட்டை விடு, நாட்டு நடப்ப பார்ப்போம். பேப்பரை கொடு.
ரொம்ப முக்கியம்.
ஆத்தாடி.
டேய் எந்திரா. ஒன்ன இல்லடா இவனை. ஏண்டா டேய், எங்க முன்னால உட்காரத்துக்கு ஒரு தராதரம் வேணாமா? ஒரு வயசு வித்தியாசம் வேணாமா? ஒரு மரியாதை வேணாமா? பிச்சு புடுவோம் பிச்சு ராஸ்கல். ஒரு டீயை போடுறதுக்கு வழியை காணாம்.
என்னடே, உன் கெட்ட கெட்டுக்கு டவுசரும் பண்ணிடணுமா? நாளையில இருந்து கோமணத்தை கட்டிட்டு தான் வரணும் பாத்துக்க.
சொன்னது கேட்டு நட.
விடு விடு, பேப்பரை பார்ப்போம்.
என்ன?
நாளை முதல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த நவராத்திரி படம் வெளியீடு இன்று ரிசர்வ் செய்யப்படுகிறது.
ஆஹா, பழைய படம். ஆமா, தியேட்டர்ல ரிசர்வ் பண்ணி பாக்குற அளவுக்கு கூட்டம் இருக்குது. அப்புறம் ஏன் தியேட்டருக்காரங்க லாஸ் லாஸ்ன்றாங்க?
யோ, அது பழைய பேப்பர்.
ஆமா, பழைய பேப்பர். யோ நாயர், கஸ்டமருக்கு பழைய பேப்பரை கொடுத்து இன்சல்ட் பண்றியா?
உனக்கு புது பேப்பர் கேக்குதா? உன்னோட டீ பாக்கி எவ்வளவு தெரியுமா? 9150 ரூபாய்.
என்னது 9150 ரூபாயா? ஏன் இந்த கடையோட மொத்த மதிப்பே 530 ரூபாய்க்கு மேல போகுது போட்டிருக்க.
ஒருவேளை வட்டி குட்டியெல்லாம் சேர்த்து போட்டிருப்பாரு.
மாதவி குட்டியும் சேர்த்தா?
ஐயோ, நீங்க எனக்கு கஸ்டமர் கிடையாது, கஸ்டமர்.
ஏன் அப்படி டென்ஷன் ஆகுற நீ?
நீ என்ன டென்ஷன் ஆகுற?
ஏன் அப்படி டென்ஷன் ஆகுற?
அதுக்குள்ள சாஃப்ட் ஆயிட்டு.
ஏன்டா எந்த மாதிரி சொல்ல விட மாட்டேன்றியாடா? சரி சரி, ரெண்டு டீயை போட்டு 9160 ரூபான்னு கணக்குல எழுதிக்க.
எவ்வளவு?
9160 ரூபா.
டேய், உனக்கு கணக்கு தெரியலனா எங்கிட்ட கேளு. ஒரு டீ 2 ரூபா 50 காசு, ரெண்டு டீ 5 ரூபா, 9155 தானே ஆகும்.
ஏ, நாயருக்கு 5 ரூபா டிப்ஸ்.
டேய், எனக்கு தெரிஞ்சு டிப்ஸை கூட கடனா கொடுத்த ஒரே ஆள் நீதான்.
சரி, எப்படி திருப்பி கொடுக்க போறது இல்ல, சும்மா சொல்லி வச்சேன்.
அதை விடு மச்சி, நான் பாத்துக்கிறேன். நாயரே, ரெண்டு டீ போடு.
ஸ்ட்ராங்கா போட்டு நாயரே.
இப்ப பாரு.
வேற போண்டா பஜ்ஜி ஏதாவது சாப்பிடுறியா?
அதெல்லாம் வேணாம்டா.
ஏண்டா கிட்டு நட்டு போனா போதுன்னு எடுபுடி வேலை செஞ்சா டீய ஏன் மூஞ்சிலேயே ஊத்துறீங்களா? இப்ப பாருங்கடா வேடிக்கைய.
டேய், என்னடா முறப்பு, என்ன லுக்கு?
நோண்டிருவேன். முறைச்சா முறைச்சிட்டு போட்டு நமக்கு என்ன? உர்ரா உர்ரா, முறைச்சா முறைச்சிட்டு போறான் உர்ரா.
இதா ஸ்ட்ராங் டீ.
என்ன சீன் காட்டுறியா? அது எங்களுக்கு போட்ட டீ.
உன் பேர் எழுதிருக்கா காட்டு.
டேய், என்னடா பேசுறான் அவன்?
பேர் எழுதிருக்கான்னு காட்டுங்கிறான்டா, நம்ம கிட்ட சீன் போடுறான்டா இவன். டேய், இது எங்களுக்கு போட்ட டீ, மரியாதையா கொடுத்துரு.
கொடுக்கலன்னா
என்ன புதுசா ரெண்டு டீயை போட்டு குடிப்போம், வேற என்ன?
ஏய், என்ன நக்கலா?
என்னது நக்கலாவா?
என்ன நீ முறைக்கிறத பார்த்தா இந்த டீ அவன் மேல ஊத்துவேங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, ஊத்துவேன்டா.
என் மேலேயே ஊத்திட்டான்டா.
ஓ மேலே ஊத்திட்டானா? ஓ மேலே ஊத்திட்டானா? ஓ மேலே ஊத்திட்டானா?
அட இளவெடுத்தவன என் மேல தான்டா ஊத்துனா, நீ ஏன்டா பதற?
டேய், உங்க ஆத்தா உத்தமிங்கிறது உண்மைனா நீ உண்மையிலே ஒரு ஆம்பளையா இருந்தா என் மேல டீயை ஊத்துறா பாப்போம். என் மேலே ஊத்திட்டான்டா.
உன் மேலேயே ஊத்திட்டானா? ஏண்டா?
யாருகிட்ட?
ஏயா இப்படி போட்டு எங்களை அடிக்கிறீங்க? ஐயோ,
பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏன் அடிச்சேன்னு கேள்வி வேறயா?
ஏண்டா சூடு டீய சுருக்குன்னு மேல ஊத்திட்டு இப்ப யார் அடிச்சாங்கன்னு கேள்வி கேக்குறியா நீ?
நாங்க இன்னும் டீ வாங்கவே இல்லையா சார்.
வாங்கவே இல்லையா?
வாங்கவே இல்லையா? அடிச்ச அடியில மூளை குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பார், மரியாதையா அந்த ஊரை விட்டு ஓடி போயிரு. உன் வாழ்க்கையில சாகுற வரைக்கும் டீயை குடிக்க கூடாது. ஓடுற அப்படி.
எங்களை அடிச்சிட்டல, இரு இரு அப்புறம் பாத்துக்கிறேன்.
ஏ இப்பயே பாடுறா, போடா.
இரு, பின்னாடி பாத்துக்கிறோம்.
தோ பாடுறா பின்னாடி.
இந்தா இப்பயே பாரு. ஏண்டா காலையில நம்ம மூஞ்சில இவங்க ரெண்டு பேரும் டீயை ஊத்துனாங்களே, இப்ப இவங்க ரெண்டு பேரும் மூஞ்சில எவனோ டீயை ஊத்திட்டு போறானே அப்படிங்கிற சந்தோஷத்திலையும் மிதப்புலையும் இருக்கேல்ல.
ம் ம்
இரு இரு, எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்கேன்னு பாத்துறேன்.
ம் இவனுங்களோட சண்டை போட்டு எங்களுக்கு கை கால்லாம் வலிக்குது. வீட்டுக்கு வந்து சுடு தண்ணி ஊத்துறோம் கூட. வாடா வா.
வா வா.
ம்.
டேய், நான் ரெடின்னு சொல்றேன். அவனுங்க வந்த உடனே நம்ம 4 பேரும் ஒரே சுத்தா சுத்திடுறோம்.
அப்புறம்
நாம எந்த பக்கம் தாக்குறோன்னு தெரியறதுக்குள்ள கட்டையால மண்டியில ஒரே போடு போட்டணும்.
ஆமா, யானை குட்டிங்க மயங்கிடும். நம்ம குரு கிட்ட போய் செட்டில் ஆயிடலாம்.
சரி, அதுக்கு முன்னாடி அவனை அடிக்கிறதுக்கு எதுக்கு நம்ம 4 பேரு? டேய், நீங்க நானும் மட்டும் போகலாம்ல?
டேய், நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட. போலாம், நம்மளே போலாம்.
வேண்டாம், சொல்றத கேளு.
டேய், 6லயும் சாவு 100லயும் சாவு, துணிவே துணை.
வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், சீக்கிரமா.
வெற்றிவேல் வீரவேல்.
ஆமா, எதுக்கு கையில கத்தி எடுத்துக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு போறாங்க?
இத பாரா, இப்படியே கேள்வி கேட்டுட்டு இருந்தா மொதடி.
இன்னைக்கு அவன் எலும்பை எண்ணில, சீக்கிரம் வாடா.
எங்களை ஒண்ணும் பண்ணிடாத.
ஆஜி, இவன் தான் உங்களை போட்டு தள்ளனா எனக்கு குவார்டர் வாங்கி தரேன்னா. இவனுக்காவது யார போட்டு தள்ள போறோன்னு தெரியும், எனக்கு அது கூட தெரியாது.
அட பாவி, என்ன வேற மாட்டி விட்டியாடா.
ஆஜி, குரு தான் சொன்னாரு உங்க பலத்தை சோதிக்கிறதுக்காக ரெண்டு ரவுடிங்களை அனுப்ப சொன்னாரு. நாங்க இருக்கும்போது ரவுடிங்க எதுக்கு, நம்மளே போலாமேன்னு சொல்லி நாங்க வந்துட்டோம்.
நீ உண்மையிலே பலசாலின்னு எங்களுக்கு தெரியும். குருஜியை சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களை நாங்க தாக்குற மாதிரி நடிச்சோம்.
நிஜமாவாடா சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன்.
ஐயோ டேய், நம்ம நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்போ என்னடா பண்ணலாம்?
நாம ரெண்டு பேரும் கட்சி மாறலாம்டா.
அப்படியா? சரி வா போலாம்.
உண்மையை தானே சொல்றீங்க?
ஆமா ஆமா.
டேய் குருஜி, நீ சொன்ன மாதிரி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லியாடா.
டேய் சும்மா வாய மூடுறா.
டேய் இவன் மாட்டி விட பாக்குறான்டா.
உண்மையை சொல்ல போனா மூசாவை கடத்துறதுக்காக குரு தான் எங்களை அனுப்பி வச்சாரு, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக.
உண்மையை தானே சொல்றீங்க?
உங்க தலைமையில அடிச்சு சத்தியமா சொல்லிட்டா.
நீங்க என்னடா சொல்றீங்க? உங்களெல்லாம் அப்புறம் கவனிச்சுக்கிறேன். முதல்ல மூசாவை கடத்த போலாம் வாங்க. கட்டையை கீழே போட்டு வாங்க.
சத்தம் போடாம வாங்க வாங்க.
டேய் சத்தம் போடாதீங்கடா.
சரி.
என்ன சத்தம் போடாதன்னு சொல்றேன்ல, நசிக்கிடுவேன்.
சரி? என்ன
டேய் அவங்கள விடுறா, நாம மூசா காதுல மந்திரம் சொல்லணும்ல.
ஆமா.
மந்திரம் ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
இல்லன்னா காஜி காதுல ஒரு வாட்டி சொல்லி பாரு, சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
சரி.
டேய் என் காதுல மந்திரம் சொன்னேன்னா நான் மயங்கிட மாட்டேனா?
ஆமா. டேய் உங்க குறுக்கு புத்தியை காமிச்சிட்டீங்களா, வாலாட்டினீங்க.
டேய் அவனுங்க கிடக்குறானுங்க, வா சீக்கிரமா போய் மூசாவை தூக்கிட்டு வந்துடலாம். வாங்க வாங்க. சீக்கிரம் வாங்க.